இன்று நாம் பார்க்க போவது சூட்சம சக்தி. இந்த சூட்சம சக்தியை அளப்பது எவ்வாறு? சூட்சம சக்தி என்றும் சொல்லலாம், பிராண சக்தி என்றும் சொல்லலாம். இதை நாம் முதல் படியாக படிக்க இருக்கிறோம். நாம் ஆரம்பத்திலேயே நம் மனதை செம்மையாக வைத்து கொள்ள வேண்டும். இதை நான் பயின்று நல்லபடியாக மக்களுக்கு பயன்படுத்துவேன். எனது சுயநலத்துக்காகவோ அல்லது பெருமைக்காகவோ அல்லது பணத்துக்காகவோ நான் இதை பயன்படுத்த மாட்டேன் என்று ஒரு சத்தியத்தை எடுத்துக்கொண்டு இதை நாம் கவனித்து வந் அந்த கவனித்து நாம் செயல்பட்டு வந்தோமேயானால் நம் மனது நல்லா இருக்கும், நமது குடும்பம் நல்லா இருக்கும், நமதுக்கு பின்னால் வருபவர்களும் நன்றாக இருப்பார்கள், இந்த உலகமும் நன்றாக இருக்கும். இந்த உலகத்தில் நாம் எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம்? பெருமையை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். பெருமைக்காக எல்லாமே செய்து ஒரு சிலரை வறுமைக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறோம். இந்த நிலை மாற வேண்டுமானால் எல்லோரும் சக்தியை பெற வேண்டும். எல்லோரும் சக்தியை பெற்றால் எல்லோரும் சமம் என்ற நிலை வரும். நாம் பல காரியங்கள் பிளவுபட்டு கிடக்கிறோம். இதையெல்லாம் நாம் சமப்படுத்த வேண்டுமானால் இந்த சூட்சம சக்தியாளர்கள் நிறைய வந்து அவர்கள் நன்றாக தெளிவாக இந்த மக்களுக்கு புரிய வைத்து விட்டால் உலகில் சண்டை சச்சரவு பிரச்சனை இருக்காது. தான் என்ற அகந்தையை அறவே ஒழித்து நாம் என்ற ஒரு நிலையை நாம் மேற்கொண்டால் இந்த உலகம் நன்றாக இருக்கும். இப்பொழுது நாம் சக்திக்கு வருவோம். இதையெல்லாம் மனதில் வைத்து நாம் இந்த சக்திக்கு எப்படி நாம் சக்தியை கொண்டு வருவது, பூமியில் உள்ள இந்த பிரபஞ்சத்தில் உள்ள சக்தியை நம் உடம்புக்கு எப்படி கொண்டு வருவது என்பதை பார்ப்போம். பெரும்பாலும் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்கும் என்பார்கள். இந்த அண்டத்தில் உள்ள அந்த சக்தியை இந்த பிண்டத்துக்கு கொண்டு வந்து விட்டால் இந்த பிண்டம் சொகுசாக இருக்கும்.
எல்லோரும் சமமாக இருப்போம், நமக்குள் ஏற்றத்தாழ்வு இருக்காது என்று ஒரு முக்கியமான முதல் முதலாக நம்முடைய பிராணனை, நம்முடைய உயிர்ப்பு சக்தியை, நம்முடைய சூட்சுமத்தை நாம் எப்ப எவ்வாறு அறிந்து கொள்வது? நம்ம அறிஞ்சால் தானே நம்ம மற்ற பேரை அறிய முடியும். ஆகவே இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், முதலில் நாம் நல்ல கண்ணை மூடி இந்த கைகளை நன்றாக அழுத்திவிட்டு, இந்த கைகளை நன்றாக அழுத்திவிட்டு நன்றாக கையை இப்படி செய்து கொள்ளுங்கள். செய்து கொண்டு விட்டு உனக்கு சக்தி எவ்வளோ இருக்குது என்று உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? அதற்காக மனசை ஒருநிலைப்படுத்தி மனசை இந்த கை பகுதியிலேயே நினைத்து நீ கண்ணை மூடி இந்த கையை இப்படியே கொண்டு வந்தாயானால் இப்படியே கொண்டு வந்தாயானால் உனக்கு இந்த கையிலும் இந்த கையிலும் ஒரு கூச்சம் ஏற்படும். இப்படியே நீ கொண்டு வந்திருக்கும்போது கண்ணை மூடிக்கணும், இதை மட்டும் தான் நினைக்கணும், எல்லாம் மனசு அடிப்படையில் தான் ஓடணும். நீ கண்ணை முழிச்சிட்டு பார்த்தா உனக்கு ஒன்றும் தெரியாது. இதை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரும்போது இதில் ஒரு பந்து உருண்டை மாதிரி உனக்கு ஒரு கூச்சமாக தட்டுப்படும். அப்போ அந்த அளவு தான் உனக்கு சூட்சம சக்தி இருக்குது என்று அர்த்தம். எல்லாருக்குமே சூட்சம சக்தி இருக்கிறது. அது எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை பார்ப்பதற்காகத்தான் நாம் கண்ணை மூடி இந்த கையை அப்படியே நெருக்கி கொண்டு வரும்போது இந்த கையில் இரண்டு பக்கமும் இந்த பக்கமும் ஒரு கூச்சமான பந்து மாதிரி ஒரு நமக்கு உணர்வு தெரியும். அந்த உணர்வை வைத்து நமக்கு இவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு பிறகுதான் நாம் எவ்வளவு சக்தி பெற வேண்டும், எவ்வளவு சக்தி நாம் பெறுகிறோம் என்பதை உணர்ந்து அதற்கு பிறகு இப்படி அளந்து பார்க்கும் பொழுது உனக்கு இவ்வளவுக்குள்ளே இருந்த கூச்சம் இவ்வளவுக்குள்ள ஆகும்போதே அந்த கூச்சம் வந்துவிடும். அப்போ சக்தி உனக்கு பெருகி இருக்கிறது என்று அர்த்தம். இதெல்லாம் முதல் முதல்ல நாம் செய்யக்கூடியது. இந்த சக்தியை நாம் நன்மைக்காக பயன்படுத்த வேண்டும். ஆகவே நாம் இந்த சக்தியை முதலில் மேலிருந்து, பிரபஞ்சத்திலிருந்து, பிரபஞ்சம் இயற்கை, இயற்கையிலிருந்து நாம் எடுத்துக்கொள்கிறோம். எல்லா சக்தியும் மேலிருந்து தான் வருகிறது. அது பொடி துகள்களாக வருகிறது. அதை நாம் கண்ணால் பார்க்கலாம். இந்த சூட்சமம் பயிலுகின்றவர்கள் காலையில் காலையில் எந்திரித்து கண்ணை நேராக முழித்து பார்த்து கொண்டிருந்தீர்களேயானால், வானத்தை நோக்கி பார்த்து கொண்டிருந்தீர்களேயானால் உங்களுக்கு அந்த சூட்சம சக்தி வந்து சேருவது உங்களுக்கு.